13 தானே டேட்டா அப்போ?
ஆமாம், 13/4/2024.
13/4/2024 இன்று முதல் அவர் வெற்றிகரத்தோட அண்ணாமலை ஜெயம் பெற்று அமோக வெற்றி, அமோக வெற்றி, அமோக வெற்றி, அமோக வெற்றியோட வருவார். இது சான்ஸ்.
திருவண்ணாமலை வேட்பாளர், BJP வேட்பாளர் அஸ்வத்தாமன் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க?
tiruvannamalai வேட்பாளர் அசுத்தாமனுடைய வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு.
பிரகாசமா இருக்குது, வெற்றி உறுதி. நாங்கள் இரவு நான் போன நேற்று மாலையிலிருந்தும் இரவு 12 மணி வரைக்கும் அவரோட தான் இருந்தோம். பிரச்சாரத்தின் போது நாங்கள் மக்களுடைய நாடி துடிப்பு எப்படி இருக்கும் ஓரளவு நாங்கள் பார்த்து தெரிஞ்ச விதத்தில் வெற்றி பிரகாசமாக இருக்கு.
அதாவது
அங்கங்கே ரிசீவ் பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க சார். பப்ளிக் வில்லேஜாக இருந்தாலும் சரி,
ஒரு கிராமத்தில் பட்டியலின மக்கள் வந்து நிறைய அதிக அளவில் கூடி இருந்து அவங்க வரவேற்பு கொடுத்தது எங்களுக்கு நிகழ்ச்சியாக இருந்தது.
லேடிஸ் மாஸ் ஜாஸ்தியாக இருந்தாங்க.
குறிப்பாக பெண்கள்.
ஆமாம், பெண்கள் தான்
ஆமாம், நானும் கூட போகிறதால தெரியுது பெண்களுடைய
அன்டைமில், அதுவும் 11:30க்கு மேலே.
இரவெல்லாம் 8, 9 மணிக்கு, 10 மணிக்கு, 11 மணிக்கெல்லாம்.
ஆமாம்,
காத்திருந்து இரவு காத்திருந்து அவங்க
11 மணி வரைக்கும்.
மக்கள்
பார்த்துட்ட பிறகுதான் அந்த
வெயிட் பண்ணி தான் பார்த்தாங்க.
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்துட்டு ஒரு நல்ல தலைவர் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது வந்து ரைட் டைம் சார். இவருடைய இது பார்த்தீங்கன்னா வெற்றி வந்து பிரகாசமாக தெரியுது. எங்கே போனாலும் மக்கள் கூட்டமும் சரி, அவர் பேசுறதுக்கு ஆதரவும் சரி, எஸ்பெஷலாக இளைஞர் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதையை ஒழிக்கிறதுக்காகவும், எஸ்பெஷலாக லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்காகவும், எஸ்பெஷலாக வந்துட்டு எல்லாம் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க. இதுதான் right time, right candidate, right area. இது கண்டிப்பாக வந்து இது அஸ்வத்தாமன் சாருக்கு மிகப்பெரிய வெற்றி வந்து கொடுக்குது. இது நாங்கள் சொல்லலை, போகிற இடத்துல ஒவ்வொரு மக்களுமே சொல்றாங்க. பாகுபாடு இல்லாமல் எந்த கட்சியாக இருந்தாலும் சொல்றாங்க. ஏன்னா இதுதான் வந்துட்டு ஒரு எஜுகேஷன், ஒரு எஜுகேட்டட் பீப்புள் வந்து வரணும்னு சொல்லிட்டு மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அப்பதான் அவங்க வந்துட்டு என்ன நல்லது கெட்டது இது பண்ணி பண்ண முடியுன்றதுக்காக வந்து இது வந்து ஒரு பிரகாசமா தெரியுது சார். வந்து இந்த அதாவது மனுஷனத்துக்கான ஒரு நல்ல மாற்றத்தை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எடுத்துட்டு வர போகுது இந்த பிஜேபி ஆட்சி சார். இது கண்டிப்பா நல்லது நடக்கும்.
இப்போ நீங்கள் பொதுமக்கள்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு ஐயா அவங்க சொன்னாங்க. நைட் நாங்கள் வந்தோம், நடுஇரவெல்லாம் போய் பேசணும்னு சொல்லிட்டு. திருவண்ணாமலை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து உங்களால் உள்வாங்க முடியுதா? அதை வந்து அண்ணன் வந்து கோரிக்கையாக சொல்கிறாரு, நான் இதெல்லாம் நான் ஜெயிச்சு வந்தால் நான் செய்வேன். முதல் அதாவது
கண்டிப்பா சார்.
ஆனா சாத்தியக்கூறோட தான் அவர் பேசினாரு. திருவண்ணாமலை தொகுதிக்கு பண்ண வேண்டிய கோரிக்கை நல்லா யோசனை பண்ணி நிறைவேற்றக்கூடிய கோரிக்கையை மட்டும்தான் வெளிப்படுத்தி இருக்காரு. அந்த மேனிஃபெஸ்டோ வந்து ரொம்ப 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 எசென்சியல் இந்த திருவண்ணாமலை தொகுதிக்கு. மிக மிக பின்தங்கிய தண்ணீர் வசதி இல்லாத வறட்சியான பகுதி. அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய மேனிஃபெஸ்டோ இருக்கு. நாங்க எல்லாம் வந்திருக்கிறது உளுந்தூர்பேட்டையில, கடலூர்ல இருந்து, கலவரசக்கோட்டையில இருந்து, அவர் ஊர் புகைப்பட்டியில இருந்து எல்லாம் வந்திருக்கிறது. நாங்களாகவே வந்தோம். அப்போ கேண்டிடேட்டுடைய அவருடைய குணத்திற்காக நாங்களாவே புறப்பட்டு வந்திருக்கோம். கார் வச்சுக்கிட்டு நாங்களாவே புறப்பட்டு வந்திருக்கோம். அதனால அவருடைய நல்ல எண்ணத்துக்கும் அவருடைய உழைப்புக்கும் அவர் கட்டாயம் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போனார்னா மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.